இன்னைக்கு தேய்பிறை சஷ்டி. இந்த சஷ்டி திதியில் என்கிட்ட வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தாங்க, சொந்த வீடு கட்டுறதுக்கு நீங்கள் வந்து எந்த மாதிரி வழிபாடுகள்லாம் செஞ்சீங்க சொல்லுங்கள் அப்படின்னு. அதில் முதலாவதாக நான் வந்து போன வாரம் போட்டிருந்தது லக்ஷ்மி குபேர பூஜையை பற்றி போட்டிருந்தேன். நிறைய பேர் வந்து பார்த்துட்டு நல்ல கமெண்ட்ஸ்லாம் வந்து பண்ணியிருந்தீங்க. அடுத்ததாக நான் வந்து என்ன பூஜைகள் வந்து செஞ்சு நிலம் வந்து எங்களுக்கு வந்து கிடைச்சிது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி லாங் வீடியோவில் சொல்ல போகிறேன். அதுவும் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப உகந்தது, முருகனுக்கு உகந்த தேய்பிறை சஷ்டி. இந்த முருக வழிபாடை நான் வந்து எப்படி செஞ்சேன், எப்படி வந்து நான் வந்து சொந்த வீடு வந்து எனக்கு அமைஞ்சது அப்படிங்கிறத பற்றி தான் சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு இன்னொரு வேண்டுதலுக்காக நான் ஒரு முக்கியமான தீபம் தேய்பிறை சஷ்டியில் இன்னைக்கு முதல் முதல்ல ஏற்ற போகிறேன். இது வந்து என்னுடைய நம்பிக்கை, உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் செய்யலாம். அந்த வீடியோ என்னன்னு நீங்கள் ரெண்டு மணிக்கு வரும், கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி நேற்று செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமானுக்கு செவ்வரளி மலர் சாற்றி வெற்றிலை தீபம் வந்து போடுறேன். இது வந்து வார வாரம் நாம் செய்யக்கூடிய வழிபாடு தான். அதனால வெற்றிலை தீபத்தை வந்து நான் தொடர்ந்து வந்து போட்டுக்கிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு நான் சொல்லக்கூடிய தீபத்தை முருகப்பெருமானுக்கு ரொம்ப உகந்தமான ஒரு தீபம் அப்படின்னு சொல்லப்படுது. அதுவும் தேய்பிறை சஷ்டியில நம்ம வேண்டும் பொழுது நம்மளுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க உண்மையான ஒரு விஷயம். யாரெல்லாம் வந்து சஷ்டி விரதம் இருப்பீங்க, யாருக்கெல்லாம் முருகப்பெருமானை பிடிக்குமோ கண்டிப்பாக இந்த வீடியோவுக்கு ஒரு like பண்ணிட்டு comment ல ஓம் முருகா போற்றி அப்படின்னு வந்து எழுதுங்க. இன்னைக்கு லாங் வீடியோ ரெண்டு மணிக்கு வரும், மிஸ் பண்ணாம பாருங்க. நம்மளுடைய நம்பிக்கை வந்து மற்றவங்களை பாதிக்காத வரைக்கும் அது மூட நம்பிக்கை ஆகாது. முருகப்பெருமானுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான ஒரு பொருளை வச்சுதான் இன்னைக்கு தீபம் வந்து ஏற்ற போறேன். முதல் முறையா நானும் இன்னைக்கு தான் ஏற்ற போறேன். அடுத்த தேய்பிறை சஷ்டிக்குள்ள இந்த வேண்டுதல் வந்து நிறைவேறணும்னு சொல்லி நானும் வேண்டிக்கிறேன். உங்க வேண்டுதலும் நீங்களும் வைங்க. நன்றி.